ஹாய் காய்ஸ், இன்றைக்கி ஒரு மிகப்பெரிய பொலிட்டிக்கல் ட்விஸ்ட்டு தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். காசாவில் பதினாலாயிரம் குழந்தைகள் பட்டினியாக இருக்காங்க. உலக அரங்கில் அனுதாபத்தை இழக்கிறாங்க இஸ்ரேல். ஸோ இதை பற்றிய ஃபுல் வீடியோ பாருங்கள். ஸோ அது என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு அக்டோபர் ஏழில் அன்று ஹமாஸின் தாக்குதலுக்கு பிறகு இஸ்ரேல் அதற்கு எதிராக ஒரு நடவடிக்கையை தொடங்கினாங்க. இஸ்ரேல் இதற்காக பல ஆயுதங்களை வச்சிருந்தாங்க. அந்த ஆயுதங்களில் பலவும் அமெரிக்காவால் வழங்கப்பட்டவை அல்லது அமெரிக்கா வழங்கிய நிதியை பயன்படுத்தி வாங்கப்பட்டவை. இந்த நெருக்கடியான நேரத்தில் இஸ்ரேலின் ஐரோப்பிய நட்பு நாடுகளும் அதனுடன் நின்றன. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அக்டோபர் ஏழில் அன்று ஆயிரத்தி இரநூறு பேர் உயிரிழந்த தாக்குதலுக்கு பிறகு இஸ்ரேலுக்கு பிற நாடுகள் ஆழ்ந்த அனுதாபத்தையும் ஒற்றுமையும் வெளிப்படுத்தினாங்க. பெரும்பாலான இஸ்ரேலியர்கள் இந்த தாக்குதலில் கொல்லப்பட்டாங்க. அதன் பிறகு ஹமாஸ் இரநூத்தி ஐம்பத்தி ஒன்று பேரை பிணை கைதிகளாக பிடித்து காசா பகுதிகளுக்கு இழுத்துச் செல்லும் காட்சிகள் வந்து வெளியாகிச்சு. அந்த படங்கள் உலகளாவிய அளவில் இஸ்ரேலுக்கு அனுதாபத்தை ஏற்படுத்துச்சு. ஆனால் த இப்போது இஸ்ரேல் மீதான அனுதாபம் மெல்ல மெல்ல குறைஞ்சிட்டு வருது தோன்றுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. காசாவில் போரில் ஈடுபட்டுள்ள இஸ்ரேலுக்கு இதுவரை இல்லாத அளவுக்கு இந்த மூன்று நாடுகளும் கடுமையான கண்டனத்தை வெளிப்படுத்தியிருக்கு. என்னென்ன நாடுகள் அப்படிங்கிறத பார்க்கலாம். பிரான்ஸ், பிரிட்டன் மற்றும் கனடா ஆகிய நாடுகள் கருத்து தெரிவிச்சிருக்காங்க. இஸ்ரேல் புதிய தாக்குதல்களை நிறுத்த வேண்டும் என்று அந்த நாடுகள் கூறுது. பிரதமர் BenjaminNetanyahu அத்தகைய தாக்குதல்கள் மட்டுமே ஹமாஸை அழித்து மீதமுள்ள பிணைய கைதிகளை மீட்கும் என்று கூறுகிறார். இதற்கு பிறகு முழு காசாவையும் இஸ்ரேலின் இராணுவ கட்டுப்பாட்டின் கீழ் வரும் என்று நெதன்யாகு வந்து கூறுறாங்க. மூன்று நாடுகளின் அரசாங்கங்களும் சேர்ந்து காசாவில் இஸ்ரேலின் இராணுவ நடவடிக்கைகளை அதிகரிப்பதை கடுமையாக எதிர்ப்பதாக வந்து கூறியிருக்காங்க. அக்டோபர் ஏழு அன்று நடந்த கொடூரமான தாக்குதலை தொடர்ந்து இஸ்ரேலுக்கு பயங்கரவாதத்திலிருந்து தனது குடிமக்களை பாதுகாப்பு உரிமை உண்டு என்று அவர் நம்பினார். ஆனால் இப்போது தாக்குதல்கள் தொடர்வது முற்றிலும் தேவையற்றது என நம்புகின்றனர். நெதன்யாகு காசாவிற்கு அனுப்ப அனுமதிக்கும் உணவு அளவும் அவர் குறைந்தபட்ச தேவையான உணவு என்று அழைக்கும் அளவும் போதுமானது இல்லை என்று அந்த அறிக்கையில் வந்து கூறப்பட்டிருக்கு. அடுத்த நாற்பத்தி மணி நேரத்துக்குள் காசாவிற்கு உதவி கிடைக்கவில்லை என்றால் பதினாலாயிரம் குழந்தைகள் உயிரிழக்க நேரிடும் என்று ஐநா மனிதாபிமானத்தை தலைவர் டாம் பிளெட்சர் தெரிவிச்சிருக்காரு. காசாவுக்குள் அதிகமான மனிதாபிமான உதவிகளை அனுமதிக்க இஸ்ரேலுக்கு அழுத்தம் கொடுப்பதில் உலக நாடுகள் எங்களோட இணைய வேண்டும் என்று உலக நாடுகளை ஐநா அழைப்பதாக டாம் பிளெட்சர் கூறியிருக்காரு. இஸ்ரேலிய பிரதமர் BenjaminNetanyahu பிரான்சின் பிரிட்டன் மற்றும் கனடாவை கடுமையாக சாடியிருக்காரு. ஹமாஸ் பிணைய கைதிகளை திருப்பி அனுப்பி ஆயுதங்களை ஒப்படைத்து அதன் தலைவர்களை நாடு கடத்த ஒப்புக்கொண்டு தாக்குதல் நடவடிக்கைகளை நிறுத்த ஒப்புக்கொண்டால் போர் முடிவுக்கு வரக்கூடும் என்று நெதன்யாகு, அதாவது இஸ்ரேல் பிரதமர் வந்து தெரிவிச்சிருக்காரு. இது போன்ற சூழ்நிலைகள் எந்த நாடும் இதைவிட குறைவானதை ஏற்றுக்கொள்ளக்கூடாது என்றும் இஸ்ரேல் நிச்சயமாக அவ்வாறு செய்யாது என்றும் நெதன்யாகு வந்து கூறியிருக்காரு. போர் குற்றங்கள் மற்றும் மனித குலத்திற்கு எதிரான குற்றங்களுக்காக சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் ஐசிசி வெளியிட்ட வாரண்டின் கீழ் நெதன்யாகு தேடப்படுகிறார். ஆனால் அதை யூத எதிர்ப்பு என்று நிராகரித்துள்ளார் நெதன்யாகு. காசா மீதான முற்றுகையை முடிவுக்கு கொண்டு வர நெதன்யாகு கடும் சர்வதேச அழுத்தத்திற்கு உள்ளாகியிருந்தார். எனில் ஒரு சர்வதேச கணக்கெடுப்பு அங்கு பஞ்சம் ஏற்படும் கூடும் எச்சரித்தது.
காசாவில் இருக்கிற சமீபத்திய நிலை என்ன அப்படின்னா, மார்ச் இருபத்தி மூணு அன்று காசாவில் இஸ்ரேல் இராணுவ தாக்குதலில் பதினைஞ்சு துணை மருத்துவர்கள் மற்றும் உதவி பணியாளர் கொல்லப்பட்டதும் அத்தகைய ஒரு சம்பவமாகவும் இருந்துச்சு. இஸ்ரேல் மீதான அணுகுமுறை மாறியதற்கு என்ன காரணம் அப்படின்னா, இஸ்ரேலில் இராணுவ பிரிவு ஒன்று மருத்துவ வாகனங்களை தாக்கிச்சு. இந்த புதைக்குழியில் ஒரு சடலத்துக்கு அருகே கண்டெடுக்கப்பட்ட ஒரு மொபைல் ஃபோன் வீடியோ இஸ்ரேல் இராணுவத்தின் கூற்று பொய்யானது என்று நிரூபிச்சிருக்கு. ஒளிரும் விளக்குகள் இல்லாமல் இருட்டில் சந்தேகத்திற்கிடமான முறையில் நகர்ந்ததால் தான் இஸ்ரேல் படைகள் துப்பாக்கிச் சூடு நடத்தின என்று இஸ்ரேல் முன்னர் கூறியது. கொல்லப்பட்ட துணை மருத்துவர்களில் ஒருவர் தொலைபேசியில் பதிவு செய்யப்படும் வீடியோ காட்சிகள் காயமடைந்தவர்களுக்கு உதவி கோரி வாகனங்களில் விளக்கு எரிந்திருப்பதை காட்டியிருக்கு. ஸோ இஸ்ரேல் வீரர்கள் துப்பாக்கிச் சூடு நடத்திய போது கொல்லப்பட்டவர்கள் எந்த ஆயுதங்களையும் எடுத்துச் செல்லவில்லை என்பதை இஸ்ரேல் இராணுவம் ஒப்புக்கொண்டிருக்கு. பிரான்ஸ் அதிபர் மக்ரோன் தலைமையிலான அதன் ஐரோப்பிய நட்பு நாடுகளும் இஸ்ரேலுக்கு எதிரான கடுமையான கருத்துக்களை முன்வைத்து வராங்க. அதே நேரத்தில் பாலஸ்தீனத்தை அங்கீகரிப்பது குறித்து பிரிட்டன் பிரான்சுடன் பேசியிருக்கு. இதற்கு கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ள இஸ்ரேல் இந்த நாடுகள் ஹமாஸ்க்கு வெற்றியை தரும் என்று கூறியுள்ளது. ஆனால் பிரான்ஸ், பிரிட்டன் மற்றும் கனடா அறிக்கைகள் வெளிப்படும் தோணி இஸ்ரேல் அவற்றின் மீதம் அழுத்தம் செலுத்த திறனை இழந்து வருவதை வந்து காட்டுது. ஸோ இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்க.